ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, உன் வாழ்க்கை சுமையாக இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் நீ சிலரை மறந்துவிட வேண்டும், சிலரை மன்னித்து விட வேண்டும், ஒரு சிலரை நீ கடந்து செல்ல வேண்டும். ஆனால் யாரையேனும் உன் தலையில் தூக்கி சுமக்காதே. அப்படி சுமந்தே ஆனால் உன்னால் உன்னை விளக்கை நோக்கி போக முடியாது. என்றும் சோகமே வாழ்க்கை இருக்காது. அதுபோல்தான் என்றும் சுகமாகவும் வாழ்ந்துவிடவும் முடியாது. சோகமும் சுகமோ கலந்ததுதான் இந்த வாழ்க்கை. என்னிலும் இந்த வாழ்க்கை இருந்த அனுபவத்தை நீ உணர்த்தி இருப்பாய். மறக்க வேண்டியவர்களை மறந்துவிட்டு, கடக்க வேண்டியவர்களை கடந்துவிட்டு, நீ யாரையும் தூக்கி சுமக்காமல் நிமிர்த்தி விட்டு போனேயானால் நிச்சயம் நல்ல காலம் உனக்கு பிறக்கும். வீட்டில் அமருவதற்கு விவேகப்படுத்தும் நாற்காலியை 4 கால்களும் சரியாக இருக்க வேண்டும். ஒரு கால் உறங்கியா கூட மீதமுள்ள 3 கால்களை வைத்து அமர்ந்து கொள்ளலாம் என்று யாரும் அதை பயன்படுத்துவதில்லை. அப்படி ஒருவர் பயந்திருந்தால் அது அவரின் ஆரோக்கியத்திற்கு தான் விளைவுகள் உண்டாக்கும். அதில் நிம்மதியாக உட்கார்ந்திருக்க முடியுமா? அதில் அமர்ந்திருந்தால் விழாமல் இருக்க முடியுமா? அதுபோல்தான் தங்கமே, உன்னை சுற்றி உள்ளவர்கள் எல்லோரையும் நீ சரியான இடத்தை வைத்திருக்க வேண்டும். எது ஒன்று குறைந்தாலும் அவரை விட்டு விலகி வந்துவிடு. யாரேனும் தவறு செய்தால் அதில் அவர்கள் தவறாக இருந்தாலும் நீ தவறே செய்யாமல் இருந்தாலும் மன்னிக்கும் குணம் இருந்தால் உனக்கே நிச்சயம் ஒரு நல்ல ஒரு உயரமான இடம் உனக்கு கிடைக்கும். மன்னிப்பவன் தெய்வமாகிரு. அதேபோல் ஒரு சிலரை எதுவும் செய்ய முடியாது. உன்னை சுற்றி இருக்கும் சோழி அப்படியும் இருப்பார்கள். என்ன செய்தால் இவர்களிடம் நான் தப்பிக்கலாம்? எதற்காக இவர்கள் இப்படி நம்மளை கடுக்கிறார்கள்? எப்படித்தான் இவர்களை சமாளிப்பது என்று குழம்புவார். அப்படிப்பட்டவர்களை நீ எதுவும் செய்யாமல் கடந்து விட்டாலே போதும். ஆம், அவர்களை உன் மனதில் ஏற்றுக்கொள்ளாமல், அவர்கள் கூறும் வார்த்தைகளை காதுக்கு வாங்கிக் கொள்ளாமல் அப்படியே உனது அடுத்த வேலையை பார்க்க சென்று விட்டாலே போதும். ஒரு சிலரை மறந்தே விடு. நினைவை கொள்ள தேவையில்லை. அவர்கள் உறவும் நம்மளுக்கு தேவையில்லை. அவர்கள் உருவாய் உனக்கு வாழ்க்கையில் நிம்மதி போகுமே தவிர துணியளவு கூட சந்தோஷம் கிடைக்காது. இன்று கூட நீ அப்படி சந்தித்திருக்கலாம்.
ஆனால் உன்னால் மறக்க முடியுமா? இவர் இல்லாமல் இருக்க முடியுமா என்று கூட சாலயம் சமயத்திற்கு ஏற்படும். காலம் எல்லாவற்றையும் மாற்றும். மறந்துவிட்டால் உனக்கு நல்லது. சிமிட்டும் இமைகள் ஒரு நொடி இருட்டினால்தான் உன்னால் பல நொடிகள் வெளிச்சத்தில் வாழ முடியும். சிமிட்டும் விளைவை கண்ணுக்குள் இருட்டு ஏற்படுகிறது என்று இருந்தால் உனக்கு ஆரோக்கியமாக இருக்குமா? கண்ணென்றால் சிமித்து கொண்டே இருந்தால்தான் ஆரோக்கியமானதாக இருக்கும். அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி. நல்லதை நினை, நல்லதே நடக்கும்.